அடுத்ததாக மாநில கொள்கை பரப்பு செயலாளர் திருச்சி சரவணன் அவர்கள் அனைவருக்கும் வணக்கம் வணங்குகின்ற சாமியா வாழுகின்ற பூமியா என்ற தலைப்பில் இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கும் அன்னன்மார்கள் உங்கள் அனைவருக்கும் எங்கள் பேச்சுகளை கேட்டுக்கொண்டு அன்பு தாய் தமிழ் உறவுகள் உங்கள் அனைவருக்கும் அன்பும் வணக்கமும் தலைப்பு என்னமோ வணங்குகின்ற சாமிக்கா வாழுகின்ற பூமிக்கா என்ற தலைப்பு இருந்தாலும் நாம கேள்வி கேட்க போவது இங்க இருக்கிற ஆட்சியாளர்கள் இதுவரை ஆட்சி செய்த இந்த அதிகாரிகள் வணங்குறதுக்கு சாமி இருக்குது அந்த சாமிக்கு மரியாதை செய்வதற்கு அதுக்கு அரசியல் செய்வதற்கு தமிழ்நாட்டில் நிறைய கட்சிகள் இருக்கு அதுல குறிப்பா பாரதிய ஜனதா கட்சி இந்தியா முழுக்க நாங்கள் சாமிகளை வணங்க போகிறோம் சாமிகளை பெருமைப்படுத்த போகிறோம்னு அவங்க ஒரு பக்கம் தெரியறாங்க இப்ப புதுசா சந்திரமுகியா மாறி இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம் அந்த அரசியலை செய்ய தொடங்கிருச்சு கோயில் கோயிலா உண்ட வாங்கி தின்னுட்டு பாதுகாக்க வேண்டிய கனிமவள பாதுகாப்புத்துறை அமைச்சர் ஐயா தபலாபாய் துறைமுருகன் இந்த மண்ணுக்கான அரசியலை செய்கிறாரா இந்த பூமிக்கான அரசியலை செய்கிறாரா இல்ல ஐயா ஸ்டாலின் அவர்கள் இந்த பூமியை நான் பாதுகாப்பேன் இந்த மக்களை நான் மீட்டெடுப்பேன் இங்க இருக்கிற இயற்கை விவசாயத்தை மீட்டெடுப்பேன் அது எப்படி அவங்க பேச ஆரம்பிச்சா காதல் அப்படியே தேனா ஊத்தும் தேர்தலுக்கு முன்னாடி அப்படியே பேசுவாங்க அகடா பட்டு ஆட்சிக்கு வத்தடா காவிரி டெல்டா பகுதியில் இருக்கிற மக்களுக்கு உரிய நதிநீர் உரிமையை பெற்றுக் கொடுத்து இங்க இருக்கிற அடிப்படை விவசாயிகள் அவர்கள் கஷ்டப்படுறாங்க துன்பப்படுறாங்க துயரப்படுறாங்க அதை வீட்டெடுத்து அந்த விவசாயிகளை வாழ வைத்து அவர்கள் பொருளாதாரத்தை மேம்படுத்தி அவர்களுக்கு வீடுகள் கட்டி கொடுத்து அவர்களுக்கு நீர் பாசனம் வசதி செய்து கொடுத்து ஆண்டாண்டு காலமாக இந்த மண்ணில் விவசாயம் செய்கின்ற விவசாயிகளை நான் செழிக்க வைப்பேன் இப்ப இங்க மண் அள்ளுவான் இங்க இருக்கிற கல்லை உடப்பான் இங்க இருக்கிற எல்லா நிலங்களையும் ஆட்டையை போடுவான் ஓஎன்ஜிசி ஒரு பக்கம் குலா ஓட்டு ஆட்டையை போடும் இன்னொரு பக்கம் ஈஸ்டன் எனர்ஜி கார்ப்பரேஷன் ஒரு பக்கம் போடும் ஐயா ஸ்டாலின் எங்கெங்க போறாரு அமெரிக்காவுக்கு போறாருங்க எதுக்கு போறாரு முதலீடுகளை ஈர்க்க ஓஎன்ஜிசி போன்று ஈஸ்டன் எனர்ஜி கார்பரேஷன் போன்று கனிம வளத்தை சுரண்டக்கூடிய வெளிநாட்டு முதலாளிகளை ஈர்த்து கொண்டு வந்து இங்க கொண்டு வந்து உற்றுவர் இதுக்கு இது போறாரா அமெரிக்காவுக்கு கடந்த ஆண்டு கடந்த மூன்று ஆண்டுகளில் பத்து லட்சம் கோடிக்கு மேல வெளிநாட்டுல இருந்து முதலீடு வந்துருச்சு சொல்றது ஐயா ஸ்டாலினும் இங்க இருக்கிற டிஆர்பி ராஜா நம்ம மன்னார்குடி மண்ணுமுட்டி மன்னார்குடியிலிருந்து வந்த ஒரு டிஆர்பி ராஜா அவரு பத்து லட்சம் இளைஞர்களுக்கு நாங்கள் வேலை வாய்ப்பை கொடுப்போம் எப்படி கொடுப்ப இதுவரை எத்தனை பேர் கொடுத்திருக்க ஏதாவது ஒரு ஆதாரம் இருக்கா இந்த பூமியை நஞ்சாக்கி இந்த பூமியில் இருக்கிற வளங்களை திருடி கன்னியாகுமரியில் மலையை உடைச்சு எடுத்துட்டு போனோம் நாங்க என்ன கேட்கிறோம் இந்தியா முழுக்க மலைகள் இருக்குல்ல இந்தியா முழுக்க எங்கேயுமே மலையை உடைக்க முடியல ஆனா இலிச்சவாயம் தமிழ்நாட்டில் இருக்கிறான் இந்த நாட்டாமையா முதலமைச்சர் இருக்காரு அப்படிங்கிற எண்ணத்துல என் மலையை உடைச்சி எடுத்துட்டு போறீங்களா கன்னியாகுமரியிலிருந்து எடுத்துட்டு போற விழுங்கிய துறைமுகம் யார் பாதுகாக்கணும் அரசு பாதுகாக்கணும் வேர்ல்டு அமைப்பு உலக அமைப்புகள் சொல்லுது அது அந்த மேற்கு தொடர்ச்சி மலை என்பது பாதுகாக்கப்பட வேண்டியது பயாலஜிக்கல் டைவர்சிட்டி அது அது பாதுகாக்கணும் பயாலஜிக்கல் ஹாட்ஸ்பாட்னு சொல்றான் அந்த மலையை உடச்சு எடுத்துட்டு போறான் ஆளுங்க கப்பு சுப்புனா அமைதியா இருக்காங்க இவர்களுக்கு பூமியை பத்தி என்ன தெரியும் மலையை பத்தி தெரியுமா காட்டை பத்தி தெரியுமா கனிவோலம் குறித்து தெரியுமா எதுவும் தெரியாது ஒண்ணு இல்ல இங்க பக்கத்துல திருக்கர்கா ஊர்னு ஒரு ஊர் இருக்கு அந்த ஊர் பேரு பூமியை நேசிக்கிற இந்த ஊர் மக்களை நேசிக்கிற இந்த மண்ணையும் மக்களையும் நேசிக்கிற ஐயா ஸ்டாலின் இருக்காருல்ல அதை எழுதி கொடுங்க திருக்கர்கா ஊர் அப்படிங்கறத அவரு படிச்சறணும் நான் இந்த மேடை விட்டு இறங்கி பிறகு கட்சியை போய் போயிடுறேன் படிச்சறணும் படிச்சறணும் அவர் என்னது படிப்பாரு ஆஹ புருக்கு இருக்கா அப்படினு எழுதி இருக்கறாக யாருக்கு முருக்கு வேணும் திருக்கர்கா ஊர்னு சொல்ல தெரியாது முருக்குர்கா ன்னு கேட்பார் அவரே ஒரு முதலமைச்சர் ஆகிட்டு இந்த மக்கள் விடிவு வந்துருங்க நாளைக்கு அவர் காப்பாத்திருவாருங்க எப்படி காப்பாத்துவாரு இதுக்கு முன்னாடி பாரதிய ஜனதாவை எதிர்த்த இவர்கள் அவங்க அப்பாவுக்கு நூறு ரூபா நாணயம் ஒரு செல்லா காசு நூறு காசு கொடுக்குறாங்க கூப்பிட்டு பக்கத்துல உட்கார வச்சு ராஜ்நாத் சிங்க இவர் புகழ்றது என்ன அவர் இவர புகழ்றது என்ன கலைஞர் கருணாநிதியை புகழ்றது என்ன இவ்வளவுதான் உங்களை எதிர்ப்பா பாசிச எதிர்ப்பு பாஜக எதிர்ப்பு கடைசியில போய் திமுக பாஜக கூட ஒன்னா இவ்வளவுதான் இவர்களுடைய எதிர்ப்பு இவர்கள் இந்த நாட்டை காப்பாத்துவாங்க இங்க இருக்கிற மக்களை காப்பாத்துவாங்க நாங்க முருக திருவிழாவுக்கு நாங்க வேல் தூக்கிட்டு போகும்பொழுது பாருங்க முப்பாட்டன் முருகன்னு சொல்லி இவங்க ஆர்எஸ்எஸ் பக்கம் இழுத்துட்டு போறாங்க இன்னைக்கு அதே முருகனுக்கு எங்கள் பாட்டனுக்கு நீ எடுத்துட்ட விழா எடுத்து நாங்க வந்து எடுக்கலாம் நீ கொஞ்சம் முந்திக்கிட்ட அவ்வளவுதான் நீ எங்கள் பாட்டன் முருகனுக்கு விழா எடுக்கிற அந்த விழா எடுத்ததுக்கு இன்னைக்கு யாராவது பேசுறாங்க இல்லைன்னு பாருங்க திமுக ஆர் பக்கம் இழுத்துட்டு போகுது அவங்களுக்கு அரசியல் அதுவல்ல நாம் தமிழரை எதிர்கொள்ள முடியல நாம் தமிழர் கட்சிக்காரன் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்ல முடியல அவங்களும் ஐபிஎஸ் ஆபீசரை விட்டு பார்க்கறாங்க அமைச்சர் பெருமக்களை விட்டு பாக்குறாங்க திமுக இருநூறுவா வாடக வாய்களை விட்டு பார்க்கறாங்க எவன்ட்டையும் பதில் இல்லை கேட்கிற கேள்விக்கு நாங்க கேட்கிறோம்ல நீங்கள் அடுத்தவர்களை விமர்சிக்கிறதுக்கு திமுக என்ன தகுதி இருக்கு இன்னைக்கு இன்னைக்கு ஹாட் டாபிக் என்ன தெரியும்ல எடப்பாடி பழனிசாமி அவருக்கு எதிராக வழக்கு தொடர்ந்துட்டாங்க அதுல அவர் எழுபது வயசு ஆயிடுச்சு சொல்லிட்டாரு மண்டியிட்ட எடப்பாடி மண்டிகிட்ட பழனிசாமி அப்படின்னு சொல்லி யாரு திமுக கழக உடன்பரப்புகள் எழுதிட்டு இருக்காங்க ஐயா பழனிசாமி மீது அவதூறு வழக்கு அவர் வயசு ஆயிடுச்சு எழுபது வயசு ஆயிடுச்சு வர முடியலன்னு சொன்னாரு உங்க ஐயா கோல்டன் ஹார் மிஸ்டர் பொன்முடி யாரு ஓசி பஸ்

எங்கள் மண்ணின் மக்களினுடைய மண்ணை திருடி அந்த மண்ணில் அரசுக்கு இழப்பீடு ஏற்படுத்தி அந்த காசுல சொகுசாக வாழ்ந்துட்டு இருந்த அந்த ஓசி பொன்முடிக்கு இந்த நீதிமன்றத்தில் போய் இவங்க கேட்டாங்க அன்னைக்கு போய் மண்டி அன்னைக்கு போய் ஐயா கருணாநிதி கால விழுந்தது இருக்குது உங்க ஐயா ஸ்டாலின் இருக்காருல ஸ்டாலின் புட்டப்பர்த்தி சாய்பாபா கால விழுந்தது இருக்குது காலில் விழுவதை பத்தி திமுக பேசலாமா ஒரு நாள் பிஜேபி அப்படி எதிர்ப்பாங்க அப்புறம் பிஜேபி ரைட் மேன் இன் தி ராங் பார்ட்டி பிஜேபி வந்து நாங்க ஆதரிக்க மாட்டோம் ஆனா எப்படி ஆச்சாலும் கொள்கையோட ஆதரிப்போம் எப்படி பேசுறாங்க பாருங்க இந்திரா காந்தி அம்மையார் சொன்னாங்களா யாரு திமுகவை திமுகங்கிற கட்சி அந்த கட்சி வந்து ஒருத்தவங்களை எதிர்க்கிறாங்கன்னா கொள்கையோட எதிர்ப்பாங்க ஆதரிச்சாலும் கொள்கையோட ஆதரிப்பாங்க எப்படிப்பட்ட உருட்டு இது நீ பிஜேபியோட போக போற அதானே இதே இந்திரா காந்தியை விமர்சித்த இதே கலைஞர் கருணாநிதி திருப்பி இந்திரா காந்தியோட கூட்டணி இதே பிஜேபி விமர்சிச்ச திமுக ஏற்கனவே கூட்டணி வச்சிருக்கு அடுத்து கூட்டணி வச்சிருக்கு வைக்க போகுது இது இப்படித்தான் நடக்கும் இந்த திமுகவோ பாஜகவோ அதிமுகவோ காங்கிரஸோ இந்த மண்ணையும் மக்களையும் காப்பாற்ற போவதில்லை இந்த மண்ணையும் இந்த பூமியையும் உயிருக்கு நிகராக நேசிக்கிற நாம் தமிழ் பிள்ளைகளில் அதிகாரம் கிடைக்கும் பொழுது இந்த பூமி சொர்க்க பூமியாக மாறும் ராஜராஜ சோழன் காலகட்டத்தில் இந்த நாடு எப்படி இருந்துச்சு நம்ம பார்த்தது இல்லை ஆனால் அதைவிட சிறந்த பூமியாக மக்கள் வாழ்வதற்கு ஏதோன நாடாக இந்த நாடை மாற்றுவதற்கு நாம் தமிழருக்கு நீங்கள் வாக்களித்து வெற்றி பெற வைக்க வேண்டும் நன்றி வணக்கம் நாம் தமிழர் நாமே தமிழர்